வீடியோ ட்ரெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. என்ன ட்ரெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை? ட்ரெண்டுனா என்ன தெரியுமா? ஃபஸ்ட்டு அப்படி பண்ணிட்டு இப்படி பண்ணிட்டு அவனை மாற பண்ணிட்டு இதை மாற பண்ணிட்டு அந்த மியூசிக் ஆடு இந்த மியூசிக் ஆடுங்கிற ட்ரெண்டு கிடையாது. தெரிஞ்சுக்குங்க ஃபஸ்ட்டு. ஒவ்வொருத்தையும் வீடியோ பார்க்குற ரீல்ஸ் பார்த்தாலும் சரி, ஸ்டோரி பார்த்தாலும் சரி, தெரிஞ்சுக்குங்க. நீ தனியான முயற்சி, உன்னோட முயற்சி புதுசாக இருக்கும். உனக்கு வளையிறைய நெறியிறைய குதிக்கிறைய பேசுறிய ஏதோ அர்த்தம் சொல்றியா, உன்னோட வாயிலேருந்து உன்னோட அனுபவத்துலேருந்து வரக்கூடிய வார்த்தை ட்ரெண்டு. யாராவது ஷேர் பயங்கரமாக வந்துருக்குதா? பத்து மடங்கு ஷேர் யாருக்கு வந்துருக்கு சொல்லுங்கள்? பெரிய பெரிய டான்ஸரே இருக்கிறாங்க, பெரிய பெரிய டான்ஸரே இருக்கிறாங்க. அவங்களோட டான்ஸுக்கே பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் லைக்குன்னா ஷேர் எவ்வளோ வருது? எண்பதாயிரம் ஷேர். ஒன்றரை லட்சம் லைக்கு ஒரு மில்லியன் ஷேருக்கு இது போயிருக்குதா யாராச்சும்? போகாது. புதுசாக இருந்தால் தான் போகு. பெரிய பெரிய டான்ஸர், ரொம்ப பெரிய பெரிய ஆட்கள், டாப் லெவலில் இந்தியா லெவலில் தமிழ்நாடு அளவில் இருக்கக்கூடிய நடிகர்களுக்கு போகலாம். அதாவது தமிழ்நாட்டிலேயே ஒரு இருபத்தஞ்சி முப்பது இடத்துல இருக்கக்கூடிய நடிகர்கள், நடிகர் நடிகைகளுக்கு அந்த டாப் அந்த பத்து ப பத்து பர்சன்டேஜ் அதிகமாக, பத்து மடங்கு அதிகமாக ஷேர் போகலாம். மற்றவங்களெல்லாம் எடுத்துக்கோங்க. ஒரு சீரியல் ஹீரோ, ஒரு அதாவது வந்து ஆல்பம், ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறீங்க, ஒரு சின்ன டான்ஸரு, ஒரு பெரிய டான்ஸரு, ஒரு ஆர்கெஸ்ட்ரா டான்ஸரு, இவங்களெல்லாம் எடுத்து பாருங்கள். ஒரு பாடகரை எடுத்து பாருங்கள். ஒரு லட்சம் லைக்குக்கு ஒரு லட்சம் ஷேர் வாங்கிட முடியுமா? வாங்க முடியாது. ஏன்னா ஒருத்தர் பார்த்தே ஒருத்தர் டிஃபெண்ட் பண்ணியே வாங்கிப்பாங்க. ஒரு மிமிக்ரிக்கு வாங்குவாங்க, மிமிக்ரிக்கு வாங்குவாங்க. ஏன்னா அது ரொம்ப கஷ்டம், ஷேர் பண்ண மாட்டாங்க. இப்போ நல்லா இல்லாதவங்க தான் ஷேர் பண்ணுறான்னு நினச்சிக்கிறீங்க, அப்படியெல்லாம் கிடையாது. நல்லா இல்லாதவங்க ஷேர் பண்ணீங்க கம்மியாக தான் பண்ணுவாங்க. நல்லா இருந்து ஷேர் பண்ணிங்கன்னா மனசு பிடிச்சி பண்ணுவாங்க. என்னோட சேரெல்லாம் எங்கள் ஸ்கூல் பசங்க பண்ணுறாங்க நிறையா. என்னோட சேரை எங்கள் ஸ்கூல் பசங்க பண்ணுறாங்க. சும்மா சாதாரணமாக இல்லை. நம்மெல்லாம் வந்துட்டு நம்ம வீடியோ ஒவ்வொருத்தங்களோட வீடியோ ஹிட்டாக இருக்க ஹிட்ஸ்க்கு நம்மளை பிடிக்கணுங்க. சின்ன பசங்களுக்கு பிடிக்கணும். ஒரு சூப்பர் மார்க்கெட்டோ, ஒரு ஐஸ்கிரீமோ, ஒரு பெரிய ஒரு கேம் நடத்தக்கூடிய இடமோ சின்ன பசங்க வந்தால் தான் அங்கே வியாபாரமாகுது. அதே மாதிரி தான் ம மனுஷனை வந்து குழந்தைகளுக்கு பிடிக்க வைக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நீ நடந்தீங்கன்னா நீ ஹிட்டு, ட்ரெண்ட் எல்லாமே. ஒரு சின்ன விளையாட்டு போட்டி நடத்தி பரிசு கொடுத்து பாரு, உன்னை ஊருக்குள்ளே சொல்லுவாங்க. சும்மா சாதாரணமாக இல்லை, நம்மளாம் நடத்திக்கிறோம். சரிங்களா? என்னாலையும் நான் நடத்திக்கிறோம். நாங்கள் இங்கே முன்னாள் மாணவர் சார்பாக நிறைய நடத்திக்கிறோம். சரிங்களா? நம்ம போய் ஒரு ம மனுஷனை ஒரு ஆர்கனைஸ் பண்ணி ஒரு சின்ன பசங்களை பேசி அவங்ககிட்ட ஒரு தன்மையாக பேசி, ஒரு அன்பாக பேசி, ஒரு பாசமாக பேசி, இந்த இந்த அண்ணன் நல்லா பேசுகிறாரு, இந்த அண்ணன் நல்லா பேசுகிறாரு, இந்த அண்ணன் நல்லா நடத்துகிறாரு, இந்த அண்ணன் நான் மெடல் கொடுக்குறாரு, இப்படி பண்ணுறாரு அப்படி பண்ணுறாருன்னு சொல்லக்கூடிய சின்ன குழந்தைகிட்ட நீ பேர் வாங்கினே ட்ரெண்டியா.
சின்ன குழந்தைங்க வயசானவங்க அவ்வளோதான். இவங்க ரெண்டு பேர்த்து மனசில் நீ இப்போ இடம் பிடிச்சிங்கன்னா ட்ரெண்டு. இந்த சென்ட்ரலாக இருக்கக்கூடிய இருபத்தஞ்சி, இப்போ ஒரு பதினாறு வயசுலேருந்துன்னு வச்சுக்கலாம், பதினாறுலேருந்து இருபத்தஞ்சி வயசு பசங்க அவங்க வந்துட்டு அவங்க ஒரு ஒரு விதமான கேரக்டர் இருப்பாங்க. அதாவது வந்து நான் என்னோடய கேட்டகரிக்கு ஈக்குவலாக இருக்க மாட்டாங்க. ஏன்னா வயசு அப்படி, நான் அந்த வயதை கடந்து வந்தவன் தான். ஏன்னா அந்த பதினாறுலேருந்து இருபத்தஞ்சி வயசு வரைக்குமெல்லாம் நிற்க முடியாது, பொறுமை இருக்காது, டப்பு டப்பு டப்புன்னு பார்த்துட்டு போயிடுவோம். அதை விடுங்க, இருபத்தஞ்சிலேருந்து ஒரு நாற்பது வயசு சொல்கிறேன், இருபத்தஞ்சிலேருந்து ஒரு ஐம்பது வயசு இந்த பசங்களை இவங்க இந்த கேட்டகரி வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா என்னத்தை டிபெண்ட் பண்ணியிருப்பாங்கன்னே தெரியாது. அவங்க வந்து அவங்க மட்டும் நம்மளோட வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுறதுனால எந்த ஒரு வெற்றியும் ஆகாது. இருபத்தஞ்சிலேருந்து ஐம்பது, அதாவது ஒரு வயசுலேருந்து இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே இருக்கிற பசங்களுக்கு நம்மளை பிடிக்கணும். ஐம்பதுக்கு மேலே, ஐம்பத்தஞ்சிலேருந்து அதுக்கு மேலே அபவ் எத்தனை வயசு இருந்தாலும் சரி அவங்களுக்கு நம்மளை பிடிக்கணும். அப்போ தான் நம்ம ட்ரெண்டு, உண்மையான ட்ரெண்டு, உறுதியான ட்ரெண்டு எப்பவுமே அந்த இடத்துல நினைப்போம். இந்த கேட்டகரி இருபத்தஞ்சிலேருந்து ஐம்பது வயசுக்கு கேட்டகரி நம்ம என்னதான் ட்ரெண்ட் ஆனாலும் ஓரளவு தான் லெவல். அதை ஒன்றரை லட்சம் லைக்கா அஞ்சு லட்சம் ஷேர் அவ்வளோதான் நின்று, ஒன்றரை லட்சம் லைக்கு அஞ்சு லட்சம் ஷேர் அவ்வளோதான், அவ்வளோதான் பேசுவாங்க, அவ்வளோதான் நின்று போயிடும். அதே சின்ன பசங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் சரி, வயசானவங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் சரி, வயசானவங்க ஊருக்குள்ளாக சொல்லுவாங்க, அந்த பையனை அறிவாக சொல்கிறா, அந்த பையன் அறிவாக பேசுகிறா, அறிவாக சொல்கிறா, நல்லா இருக்குது கருத்து, சூப்பரான வையா, அன்பான வையா, அழகான வையா, ராசா, சின்ராசு, பெரியராசு, பொன்னுசாமி, தங்கராசு, பார்த்தா தங்க தங்கமாக பேசுகிறானாப்பா, வார்த்தை நல்லா பேசுகிறான்ப்பா, என் பிள்ளைய வா காட்டி இவன் பேச்சு நல்லா இருக்குதுப்பா, வந்து செய்கிறேன், வந்து போகிறேன், வரேன் போகிறேன் அப்படின்னு ஜெயின் ஜெயின் ஜெயின்னு பேசக்கூடிய அந்த பெரியவங்களோட வார்த்தைகள் உனக்கு ட்ரெண்டு. அதுதான் ட்ரெண்டு. ட்ரெண்டுன்னு என்னன்னு தெரியறதே இல்லை. கமாண்ட் எதுக்கு ஏன் பண்ணணும்? கமாண்டு கமாண்ட் என்ன அர்த்தம் என்ன? அது உள்ளுக்குள்ளேயே அந்த பேட் வேர்ட்ஸ் பேசிட்டு அதை வந்து ரா பார்த்து ரசிக்கிறதா இதா? அது என்னத்தை வருது உங்களுக்கு? ஒன்றும் வராது. ஒன்று நல்லது கெட்டது, நல்லா இருக்குது நல்லா இல்லை, அதை யார் கேட்டால் ஏன் நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னு? நல்லா இருந்தால் யார் சொல்லி தருவாங்க? நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு யார் சொல்லி தர்றது? அதை திருத்தறதுக்கு ஏதோ ஒரு வழி தெரியுமா? ஒன்றும் தெரியாது. அப்புறம் எதுக்கு அதைய பேசிட்டு அதை எதுக்கு சொல்லிட்டு என்னென்ன ஏதுன்னு நிறைய பேருக்கு ஒன்றுமே தெரியறதே கிடையாது. இதுதான் அவங்க வந்து ஆசை தீர அவங்க மகங்கிட்ட வர்றவங்கிட்ட போகிறவங்கிட்ட இந்த பையன் மாறா வாரத்துக்கு ஒருக்கா வரா, மாதத்துக்கு ஒருக்கா வரா, பத்து நாளைக்கு ஒருக்கா பார்க்குறா, சூப்பராக பேசுகிறா, அன்பாக பேசுகிறா, கனிவாக பேசுகிறா. வீட்டில் ஏகப்பட்ட கஷ்டம். ப சின்ன பசங்களை குழந்தையிலேருந்து நான் வளர்த்திட்டு இருந்தேன், விட்டுட்டு ஹோமில் சேர்த்திட்டாங்க, முதியோர் இல்லத்தில் சேர்த்திட்டாங்க. இந்த பையன் யார் வித்த பையனோ வரேன் வந்து பாசமாக பேசுகிறான், அன்பாக பேசுகிறா பேசுகிறான் பேசுகிறான்னு சொல்லிட்டு அவங்க நாலு பேர்த்துக்கிட்ட சொல்லுவாங்க. ஒவ்வொரு முதியோர் இல்லாமல் ஒவ்வொரு பக்கம் முடியாதுங்க, நடக்க முடியாதுங்க, உட்கார முடியாதுங்க, நிற்க முடியாதுங்களை கிட்ட போய் ஒரு பாசமும் ஒரு பணிவும் காட்டக்கூடிய நீங்கள் ட்ரெண்டுங்க. ஒரு ஊருக்கு போகிறீங்க, தண்ணி எடுக்க தண்ணி எடுக்க முடியல, தண்ணி கொண்டு போய் கொடுக்க ட்ரெண்டு தான். ட்ரெண்டுன்னு என்ன? வீடியோ போடுறது மட்டும் ட்ரெண்டு கிடையாது. நாலு பேர் நாலா பக்கம் நம்மளை பேசுறதே ட்ரெண்டு தான்.
சமூக சேவை இல்லைன்னா சூப்பர் அப்படின்னு சொல்கிறத ட்ரெண்டு தான். வீடியோ போடுறது மட்டும் ட்ரெண்டு கிடையாது. சின்ன பசங்க கூட போய் நல்லா பேசிப்பாரு, எங்கிட்டலாம் செமையாக பேசுவாங்க பசங்க, சின்ன பசங்க. ஏன் கிண்டல் கேலியில் நம்ம ஒரு கிண்டலாக சொன்னால் அவங்க ஒரு கிண்டலாக சொல்லுவாங்க. அவ்வளோ சின்ன பசங்க கூட சின்ன பசங்க மாதிரி பேசிட்டு போயிடணும். ஒரு பையன் எங்கள் கூட ஒர்க் பண்ணுற பையன் கூட வயசு இருபத்தஞ்சு தான், அந்த பையனுக்கு இருபத்தஞ்சு தான். நான் பேசும்போது, அண்ணா நீங்கள் உங்களோட வயசு கொஞ்சம் அதிகம், ஏன்னா சின்ன பையனாட்டே பேசுகிறீங்க, நான் பெரிய பையன் கூட பேசுகிற ஃபீலே எனக்கு இல்லை அப்படின்னா. இதுதான் நம்ம எவ்வளோ பெரிய லெவலாக இருக்கிறதுங்க முக்கியம் கிடையாது, சரிங்களா? அவங்ககிட்ட அவங்ககிட்ட இறங்கி பேசும்போது அவங்களாட்டவே பேசணும். நான் பெரியவ, நான் இதை பண்ண மாட்டேன், அதை சொல்ல மாட்டேன், நான் சொல்கிறத கேளு, நான் சொல்கிறத செய்யி, நான் சொல்கிறத நீங்கள் கேட்கணும், இப்படித்தான் இருக்கணும்லாம் சொல்லக்கூடாது. அவனுக்கு என்ன பிடிக்காது அது பண்ணி போகணும். அந்த கமாண்டை அனுப்புகிறீங்கன்னா உங்களுக்கு புரியாது, ஏன்னா கூட இருந்தால் தானே புரியும். அவன் பக்கத்தில் இருக்கிறா, தெரிஞ்சுக்கிறா, புரிஞ்சுக்கிறா, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு கான்செப்ட்டு. இதை விட இல்லை சின்ன பசங்க நிறைய பேர் காலேஜ் படிக்கிற பசங்க எல்லாருமே நம்ம கிட்ட நல்லா தான் பேசுவாங்க. நான் நல்லா தான் பேசுவேன், அதனால பேசுவாங்க. வெளியிருந்து பார்க்குறவங்களுக்கு ஸ்ட்ரிக்டாக இருக்கலாம், காமெடியாக இருக்கலாம், கிண்டலாக இருக்கலாம். நேரில் வந்தீங்கன்னா அந்த கிண்டல் காமெடி அந்த இதெல்லாம் பேசுறது நையாண்டி பேசலாம் பேச மாட்டாங்க. ஏன்னா நம்ம வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆள் கிடையாது. அது இங்கே லோக்கல் இருக்கிற பசங்களை எல்லாத்துக்குமே தெரியும். ஒன்றா கிட்ஸ் கிட்டுறாருங்க, இல்லைன்னா வயசானவங்களுக்கு கிட்டுறாருங்க, போதும். நீங்கள் உலகம் ஃபுல்லாக பேசப்படுவீங்க, உலகம் ஃபுல்லாக உங்களுக்கு தெரியும், உலகம் ஃபுல்லாக உங்களை பார்த்துட்டே இருப்பாங்க. கமாண்டால வேஸ்ட்டுங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க பெரிய பெரிய டேரக்டர், பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்டு, பெரிய பெரிய ஸ்டண்ட் மாஸ்டர் சொல்லிட்டு. நான் ஏற்றுக்க மாட்டேன். இந்த கமாண்ட்ஸ் மட்டும் பெனிஃபிட் தான். அதனோட உள்ளீடு, அதனோட வெளிப்பாடு, அதனோட விஷயமே தெரியாது, விரிவாக தெரியாது. ஏன்னா கமாண்ட் பண்ணுறாங்க நல்லது தான் சொல்லுவாங்க. சூப்பராக இருக்கிறவன் எவனும் கமாண்ட் பண்ணவே மாட்டான். அவன் பார்த்துட்டே இருப்பான். அவன் ஒரு டைரக்டர்கிட்டவோ ஒரு ஸ்டண்ட் ஆக்டர்கிட்டவோ யாராச்சும் கிட்ட சொல்லிட்டு போவான். சொல்லி அவங்க மூலிமா அது வாய்ப்பு கிடைக்கும். நிறைய பேர் இது திறமையாக இருக்கிறவங்களால கமாண்ட் செக்ஷனை ஆஃப் பண்ணிடுவாங்க. நான் ஆஃப் பண்ணல, அதை உளுந்துருச்சு எப்படியோ. நல்லதாக எண்ணம் போல் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. நம்மளுக்கு என்ன எண்ணம் தோணுதோ அதுதான் நடக்குமாமா. எங்கள் நான் ஒரு நிறையா விளையாட்டு நடத்திக்கிறோம், முன்னாள் மாணவர் சார்பாக தான் நடத்திக்கிறோம். அதில் வந்துட்டு நான் ஒரு கப்பு கடைக்கு போய் அப்பப்போ வாங்குப்போம். அவர் சொல்வார், உங்களோட மனசு யாருக்கு வராது. என்ட்ரன்ஸ் ஃபீஸெல்லாம் கிடையாதுங்க. நிறைய விளையாட்டு நடத்திட்டோம். கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷத்துலேயே ஒரு ஆறாயிரம் ஈவெண்ட் நடத்தியிருப்போம். பைசா அளவாக வாங்கலை, எல்லாமே எங்கள் ஸ்கூல் முன்னாள் மாணவர்களோட கப்பு வாங்கி கொடுத்ததை. அப்போது நேரில் போகும்போது அந்த கப்பு கடைக்காரர் எண்ணம் போல் வாழ்க்கை உங்களை மாதிரி வராது அப்படின்னு ஒரு இன்விடேஷன் அடிக்க சொன்னார். கிரிக்கெட்டுக்கு அடித்தோம். யாருக்குமே ஏகப்பட்ட இடத்துல பெரிய பெரிய ஆட்கள் ந நடத்துகிறாங்க, அவங்களுக்கும் இன்விடேஷன் அப்படி வேலை என்னுடைய நாங்கள் நடத்துகிற இன்விடேஷன் சூப்பராக வந்ததுனால அவங்க வந்துட்டு கிரேட். எண்ணம் போல் வாழ்க்கை. உங்கள் மனசில் என்ன நினைக்கிறீங்க அதுதான் நடக்கும். அதை நீங்கள் மனசில் என்ன எண்ணம் நினைக்கிறீங்களோ அதை பெரியவர்கள்ட்டமும் வயசானவங்கள்ட்டும் காட்டுங்க. அழகாக பார்ப்பாங்க, அழகாக உங்களை தூக்கிடுவாங்க, அழகாக ட்ரெண்ட் ஆவீங்க, ஊரளவில் பேசப்படுவீங்க, புண்ணியம் கிடைக்கும், சொர்க்கம் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். அழகாக நீங்கள் போயிட்டு போயிட்டே இருக்கலாம். சின்ன பசங்கட்டும் போயிடுவாங்க. பெரிய சென்ட்ரல் ஏஜ் இருக்கிறவங்க வந்துட்டு அவங்க ஷேர் பண்ணுறதுனால அவங்க பார்க்கக்கூடிய நம்மளோட வீடியோ டைம் என்ன தெரியுங்களா? ஆறு செகண்டு. ரொம்ப பிடிச்சதுன்னா ஒருத்தர் வந்து பத்தஞ்சு செகண்டு. அதுலேருந்து மார்க்கெட்டிங் வேறு இதில் இருக்கிறவங்க நல்லா புரிஞ்சிங்க, ரொம்ப நேரம் பார்ப்பாங்க. மற்ற பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு பர்சன்டேஜில் அந்த மார்க்கெட்டிங் பர்சன்டேஜ் பதினஞ்சு பர்சன்டேஜ், வியாபாரம் பண்ணுறவங்க பத்து பர்சன்ட், இருபத்தஞ்சி பர்சன்ட், எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் தள்ளி விட்டு தள்ளி விட்டு போயிடுவாங்க. அதெல்லாம் வேஸ்ட்டு. பெரியவங்ககிட்ட பேசி பாருங்க, ரொம்ப நேரம் நினச்சிட்டு இருப்பாங்க. சின்ன பசங்கள்கிட்ட பேசி பாருங்க, ரொம்ப நேரம் நினச்சிட்டு இருப்பாங்க. இந்த ரெண்டு தான். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நூற்று தொண்ணூறு பர்சன்டேஜ் வெற்றி பெரியவங்க. சின்ன பசங்க நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு பர்சன்டேஜ் வெற்றி. இந்த இடையில வந்து மார்க்கெட்டிங் பர்சன் தான் உங்களுக்கு வெற்றி. மற்றவங்களெல்லாம் உங்களுக்கு மார்க்கெட்டிங் வியாபாரம் இவங்க தான் வெற்றி.